ஹலோ வியூவர்ஸ், நமக்கு இன்னும் என்ன பார்க்க போகிறோம்னா ஆட்டு குடல் குழம்பு, ஆட்டு ரத்த குடல் வறுவல் எப்படி பண்ண போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இது கொங்கு சைடு பண்ணுவாங்க, நல்லா ஸ்பெஷலாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆட்டோட குடல் வாங்கிக்கிறோம். அது ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கிறோம். வாஷ் பண்ணிட்டு இது வந்து ஒரு குக்கரில் மாற்றிக்கிறோம். மாற்றிட்டு ஒரு டூ டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் மஞ்சள்தூள் போட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே சிம்மில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸு வேக வச்சுருங்க. வேக வச்சதுக்கப்புறம் இது கறி மூழ்கிற அளவுக்கு ஒரு தண்ணி ஊற்றி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றி நல்லா கறி மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு இதை வந்து ஒரு மூணு டு நாலு விசில் வர வரைக்கும் இதை வந்து வேக வைக்கணும். இந்த மீன் டைம் என்ன பண்ணணும்னா, இது கறி வெந்துட்டுருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து ஆட்டோட ரத்த பொரியல் எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ஆட்டோட ரத்தத்தை வந்து இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கோம். வாங்கி வச்சுட்டு இதில் வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒன் டேபிள் ஸ்பூன் மிளகு இதை எடுத்து அம்மியில் வச்சு நல்லா அரைச்சிக்கிறோம். இதை அரைச்சதுக்கப்புறம் இஞ்சி வந்து ஒரு ஒரு நாலு விழுது, பூண்டு ஒரு மூணு பல் வச்சுட்டு அதையும் நல்லா வந்து இடிச்சுக்கிறோம். இடித்து எடுத்துக்கிறோம். மிக்சியில் அரைக்காதீங்க, நல்லா இருக்குது. சும்மா அடித்து எடுத்தால் நல்லாயிருக்கும். ஒரு வாணலியில் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இது கூட கடுகு போட்டுடுறோம். கடுகு போட்டு அப்புறம் கடலப்பருப்பு, அப்புறம் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் நல்லா நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். இது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து வதக்கி விடணும். பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம அதை கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ அந்த சீரகத்தூள் அரைச்சிருப்போம், அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு விழுதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடணும். இந்த மாதிரி ரத்தத்தை வந்து நல்லா மசிச்சுட்டு இந்த மசிச்சதை வந்து இதில் வந்து வாணலியில் அப்படியே ஊற்றிடணும். இதை ஊற்றி நல்லா வந்து இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே வேக விட்டுறணும். வேக விட்டால் அப்படியே அந்த கலர் வந்து அப்படியே மாறும். இந்த இந்த டைமில் வந்து நீங்கள் மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு உப்பு எதுவும் இந்த டைமில் வந்து சேர்த்துடக்கூடாது, ஏன்னா ரொம்ப கசப்பாயிரும். ஸோ இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டியாக நம்மளுக்கு வந்து கிட கிடைக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா, இன்னொரு குக்கரில் வந்து ஒரு எண்ணெய், கடுகு, அதே மாதிரி ஒரு மூணு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இந்த மட்டன் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா அதை வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் வேகிறதுக்கப்புறம் இந்த கறி வெந்திருக்கும் பார்த்தீங்களா, ஒரு நாலு விசில், அதை எடுத்து இது இந்த சின்ன அந்த குக்கரில் வந்து மாற்றிக்கிறோம். நல்லா வேகும். இந்த டைமில் வந்து மிளகு வந்து நம்ம ஆட்டி வச்சுருப்போம், இதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த மிளகு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கணுன்னா நான் மேலே இருக்கிற லிங்க்கு தரேன், கார்டு வீடியோ போடுறேன், அந்த வீடியோ போய் பாருங்கள். அதில் மிளகு எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருப்பேன். ஸோ இந்த மிளகு தான் அந்த குடலுக்கு நல்லா டேஸ்ட் தரும். ஸோ இந்த மிளகு ரெடி பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இதை வந்து நல்லா வேக வச்சிடணும்.
இப்போ இந்த வேக வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதில் வந்து உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு, உப்பு சரியில்லைன்னா இந்த டைமில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரத்த பொரியல் இந்த மாதிரி இதாகிடுச்சா, அப்போ இந்த டைமில் தான் இதில் வந்து உப்பு ஆட் பண்ணணும். உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம வந்து இதில் வந்து ஒரு தேங்காய் வந்து திருவி எடுத்துக்கிறோம். கறி வந்து இந்தளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த பச்சை வாசம் போயிடும். அதுலேருந்து அப்புறம் நீங்கள் இந்த குடல் சாறு மட்டும் எடுத்திங்கன்னா குடல் சூப்பாக இருக்கும். குடல் சூப் ரெடி. இது வந்து சளியெல்லாம் இருந்தது நல்லா நல்லா சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இந்த ரத்த பொரியல் இருக்கா, இந்த குடலை எடுத்து நமக்கு தேவையான குடலை இந்த ரத்த பொரியலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுறோம். ஏன்னா இதுதான் ரத்த குடல் வறுவல்னு சொல்லுவாங்க. இது வந்து ஈரோடு சைடு, கோயம்புத்தூர், திருப்பூர் சைடெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கொங்கு ஸ்டைல்னு சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம உப்பு தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம இங்கே சைடு வந்து கொங்கு ஸ்டைலில் வந்து தேங்காய் ஆட் பண்ணுவாங்க. தேங்காய் துருவி வச்சுருக்கோம். அந்த நல்லா துருவி வச்ச தேங்காவை அதில் ஆட் பண்ணிக்கங்க. அவ்வளோதாங்க, ஆட்டோட ரத்த குடல் வறுவல் ரெடி. குடல் குழம்பும் ரெடி. இது நல்லா சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.